ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியில பாருங்க சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் துளாராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் நினைச்சிட்டானா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் இந்த துளாராசியை பொறுத்தவரை.
கற்பனை கலை இதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களுமே பாருங்க இந்த துளாராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா இங்க சுக்கிர பகவான் ஆட்சி பலம். அப்ப கற்பனை கலை இசையெல்லாம் ரொம்ப ரசிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசி என்பர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது ஃபுல் பதிவு. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுத்தோம். இப்பதான் ரீசெண்டா நம்ம நட்சத்திர பலன் கொடுத்தோம். இப்ப பாருங்க, இப்ப அந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 5ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. கிரகத்த அமைப்போடைய அமைப்பு. 6ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷப ராசியில. 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னி ராசியில. இதுல பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா 6ஆம் பாவத்துக்கு புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருவாங்க. அதாவது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுவே மிகப்பெரிய உங்களுக்கு நல்ல ஒரு யோகம். ஏன்னா இது நாள் வரைக்கும் துளாராசி என்பவர்களுக்கு பாருங்க, இந்த சுக்கிரன் ராகு இணைவு ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு அனுகூலத்தையும் கொடுத்துச்சு. இருந்தாலும் வருமானத்துக்குள்ள அதிபதியும் நண்பர்களுக்குள்ள அதிபதியும் பொதுமக்களுடைய தொடர்புக்குள்ள அதிபதியும் கொஞ்சம் வக்ரமா இருக்கும்போது கொஞ்சம் பொருளாதார வருமானம் சார்ந்த விஷயம் யாருடைய ஜாதகத்துல தசா புத்தி சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இங்க வருமானங்கள், இன்கம், பொருளாதார சார்ந்த விஷயம் கொஞ்சம் தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கலாம். குடும்பத்துல அதிகமா ஒரு செலவுகள் நிறைய வந்திருக்கலாம். ஒரு சுபகாரியம் பண்ணிருக்கலாம், இடத்துல காசை போட்டிருக்கலாம், இல்ல இட பிரச்சனை சம்பந்த விஷயத்தை நீங்க சந்திச்சிருக்கலாம். பேச்சால ஒரு மன வருத்தத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். நீங்க ஏதாச்சும் ஒரு பேச்சுத்தன்மை சொல்லுவீங்க, அங்க ஒரு பிரச்சனையா வரும். இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாச்சும் எழுத்து சம்பந்த கணித சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு சார்ந்த விஷயத்தை பார்க்கறது, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் வந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு குடும்பத்துல அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இதுல ஒரு மந்தமான தன்மையை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கலாம். இது எல்லாமே தடையில சந்திச்சாங்க யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க. ஏன் வேலையே நிரந்தரமா நல்ல ஒரு வேலையே நிறைய பேருக்கு அமையாத அமைப்பு இன்னமும் இருக்குது. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, நிறைய பேர் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வில்லங்கம் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். துளாராசியை பொறுத்தவரை யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு இருந்திருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம பாதிப்புன்னு சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நல்ல ஒரு பலனையும் பார்த்திருப்பாங்க துளாராசிக்காரங்க. இது மேற்கொண்டு தொடருமானா தொடரக்கூடிய வாய்ப்புகள் இனிமே குறையும். ஏன்னா துளாராசிக்காரங்க எனக்கு நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் நம்ம சொல்றோம். இப்ப பாருங்க, இந்த சுக்கிரபகவான் உச்சமானதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலனை இப்ப எடுத்து சொல்லலாம். சுக்கிரன் ராகு பிரம்மாண்டப்படுத்தி உங்களை கொண்டு போகும். இந்த மாசி மாசத்துல உங்களை பிரம்மாண்டப்படுத்தி போகக்கூடிய யோகம், அந்த பரிவர்த்தனை யோகமும் நல்ல ஒரு பலமும் உங்களுக்கு அதிகமா இருக்கு. இந்த அதாவது இந்த மாசி மாசத்துடைய பலன். நிறைய பேர் வேலையை விட்டு இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த ஒரு மாசத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள், எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு, நிறைய தடைகளை பார்த்திருப்பீங்க. இப்ப நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இதனால அவர் வக்ரமா இருந்தார், இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி நல்லா பலமாகி எட்டாம் பாவத்துல இருந்தா நிறைய பேருக்கு வேலையில உத்தியோகத்துல ஒரு இடத்தை மாத்தக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த துளாராசியை பொறுத்தவரை இருக்கும். நல்ல வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் குறையக்கூடிய நேரமும் நல்ல ஒரு அனுகூலமும் துளாராசிக்கு வருது. பார்த்துக்கு இந்த டைமிங். அப்ப பர்ஃபெக்டா இந்த நேரம் ஒரு நல்ல ஒரு பலனை பார்க்கக்கூடிய நேரம் யாருக்குன்னா துளாராசிக்கு கண்டிப்பா வருது. எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் துளாராசியை பொறுத்தவரை வருது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா வருது. துளாராசியில பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர் பதவிகள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இந்த துளாராசியை பொறுத்தவரை அற்புதமா இருக்கு. பாத்துக்க, தடைகள் கிடையாது. இது தடைகள் இனிமே கிடையாது. கடன் பிரச்சனை கிடையாது, பகை பிரச்சனை கிடையாது, எதிரி பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் பார்க்காம நிறைய நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரிக்கு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு அதெல்லாம் சாதகமா வரக்கூடிய நேரம் துளாராசியை பொறுத்தவரை இருக்குது. அப்ப வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி நல்ல ஒரு அனுகூலமா பார்க்கக்கூடிய நேரம் துளாராசிக்கு சூப்பரா இருக்கு. பாத்துக்கங்க இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, இப்ப இந்த காலகட்டத்துல பாருங்க, நிறைய பேருக்கு இந்த சுக்கிரபகவான் உச்சமா இருக்கிற ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கலைத்துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். துளாராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், கலை சார்ந்த துறைகள், அடுத்து இந்த கெமிக்கல் சார்ந்த துறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ துறைகள் அனைத்துமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மாசி மாச பலன் சூப்பரா இருக்கு. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி வாங்கக்கூடிய யோகெல்லாம் துளாராசிக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். சனி பகவான் பாருங்க உங்களுக்கு அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் அந்த குருவுடைய நட்சத்திரம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இங்கே அவர் வீட்டுல இவரும் இவர் வீட்டுல அவரும் இருக்கிறனால இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதை மாத்துறது பண்றது எல்லாமே இந்த மாசி மாசம் தமிழ் மாசத்துல நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு அனுகூலம் வரும். இல்ல கடன் வாங்கியாச்சு நம்ம இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படிங்கிற பிளானும் கண்டிப்பா ஓடும். இல்லைன்னா இடம் வீடு இடம் விட்டு இடம் மாறலாம் அப்படிங்கிற அமைப்பு வரலாம். அதே மாதிரி பாருங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எப்படிப்பட்ட ஒரு வழக்கு இருந்தாலும் சரி, அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம். வழக்கு பிரச்சனை தீரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். ஆறாம் பாவம் தான் வழக்கு. அங்க யார் இருக்காது? உங்களுடைய ராசி அதிபதியே போய் இருக்கார், ராகுவோட சேர்ந்து இருக்கார். அப்ப அங்க வழக்குகள் உள்ள தடைகள் நீங்குது. ஏன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம். கடன் பிரச்சனை தீரும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கலாம். இந்த நேரத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்க முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், மாணவ மாணவிகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல உள்ள நபர்கள் எல்லாருமே ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்தோட சூரியன் இருந்தா அப்ப அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பா அனுகூலமாக அமையக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க திருமணத்துல உள்ள தடைகள் இருந்துச்சுல, கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் போட்டி போராட்ட, திருமண வாழ்க்கையே சரியில்லாம ரொம்ப வெறுத்து போய் வாழ்க்கையை வெறுத்து போய் திரிஞ்சிய பார்த்தீங்கன்னா இனிமே அந்த பிரச்சனை இல்லை. ஏழாம் வீட்டு அதிபதி இப்ப வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு பாருங்க 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் நிற்கிறார். அப்ப காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இல்ல திருமணத்துல உள்ள தடையா, கோர்ட்டு கேஸா, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இனிமே நல்ல ஒரு சிந்தனைக்கு நீங்க வரக்கூடிய நேரம் வந்துடும். அதே மாதிரி படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகங்கள் உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வரலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, இது லாட்ரி யோகம் உண்டா இல்லையா? 100க்கு 100% இந்த காலகட்டம் உங்களுக்கு லாட்ரி யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா சுக்கிர பகவான் உச்சம் ராகுவோட சேர்ந்து அங்கே பலமா இருக்கு. அப்ப உச்சப்பட்ட கிரகம் ராகுனாவே அந்த லாட்ரி யோகத்துக்கு மீன் அந்த ராகுவை தான் பார்ப்பாங்க. பெருங்கொண்ட பிரம்மாண்டப்படுத்தி போகணும்னா அவர் தான் முக்கியமான கிரகம். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு வரலாம். மேல் படிப்பு, பட்ட படிப்பு இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. விளையாட்டுத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே விடாம முயற்சி பண்ணி தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய மனைவி மக்கள் மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணமும் இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் இருக்காது. நிறைய பேர் மருத்துவ செலவு, வரைய செலவையும் பண்ணிருப்பீங்க, பண்ண மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. சுப செலவு, சுபகாரியங்கள், வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. அதாவது மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, எல்லா தடையுமே நீங்கி உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய நேரம் இந்த சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணமும் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் நல்ல ஒரு டேலண்டான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கலைத்துறை, வேலை உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுக்கு பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இருக்காது. நம்ம ஒரு குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு. நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைக்கும் இந்த நேரத்துல பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஷானத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணமும் நல்ல ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் எதுவுமே நல்லா ஒரு டேலண்டான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பணம் புழங்குற இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடன், பகை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் ரொம்ப பார்த்துட்டீங்க. இப்பதான் குரு பகவான் வக்கர நிவர்த்தியா, இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், இது எல்லாமே இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை வரக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு தடைகள் இல்லாம நீங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய நேரமாக இந்த துளாராசி சூப்பரா இருக்கு. வரக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.